ஜனவரி 12. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனுடைய வேலையாட்கள். இன்றைய வேதாகம பகுதி ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் வசனங்கள் 19 முதல் 23 வரை. உம்முடைய வேலைக்காரன் எனக்கு இப்படி செய்தான் என்று தன் மனைவி தன்னோடே சொன்ன வார்த்தைகளை அவனுடைய எஜமான் கேட்டபோது அவனுக்கு கோபம் மூண்டது. யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. குறிப்பு வசனம்: கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும். ஆதியாகமம் 39:23. மத்திய கிழக்கு தேசங்களில் உள்ள அகதிகள் முகாமில் இருந்த ரேசா ஒரு வேதாகமத்தை பரிசாய் பெற்றுக்கொண்ட போது அவர் அதை கருத்தாய் வாசித்து இரட்சகராகிய இயேசுவை விசுவாசிக்க துவங்கினார். என்னை உம்முடைய வேலையாளாய் பயன்படுத்தும் என்பதே அவருடைய முதல் ஜெபமாய் இருந்தது. சில காலம் கழித்து அவர் முகாமை விட்டு வெளியேறிய பின்னர் அவர் எதிர்பாராத விதமாக அகதிகள் முகாமில் இருப்பவர்களுக்கு சேவை செய்யும் ஒரு தொண்டு நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அப்போது தேவன் அவருடைய அந்த ஜெபத்திற்கு பதிலளித்தார். அவர் அகதிகள் முகாமில் தான் அறிந்த மற்றும் நேசித்த மக்களுக்கு சேவை செய்ய மீண்டும் முகாமுக்கு திரும்பினார். அவர் அந்த முகாமில் விளையாட்டுக் கழகங்கள், மொழி வகுப்புகள், சட்ட ஆலோசனைகள் என்று மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய அனைத்தையும் ஏற்படுத்தினார். மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்கும் தேவனுடைய ஞானத்தையும் அன்பையும் பகிர்ந்து கொள்வதற்குமான ஒரு வழியாகவும் இந்த திட்டங்களை அவர் பார்க்கிறார். ரேசா ஒரு நாள் அவரது வேதாகமத்தை படித்தபோது ஆதியாகமத்திலிருந்த யோசேப்பின் சம்பவத்தோடு தனக்கான தொடர்பை உணர்ந்தார். யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தபோது அவனுடைய வேலையை தொடர்ந்து செய்ய தேவன் எவ்வாறு அவரை பயன்படுத்தினார் என்பதை கவனித்தார். தேவன் யோசேப்புடன் இருந்ததால் அவர் யோசேப்புக்கு இரக்கம் பாராட்டி தயவு காண்பித்தார். சிறைச்சாலைக்காரன் யோசேப்பின் காரியங்களில் அதிகம் கவனம் செலுத்தவில்லை. ஏனென்றால் யோசேப்பு செய்த எல்லாவற்றையும் தேவன் வாய்க்க பண்ணினார்.
தேவன் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்களிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் கஷ்டம், இடப்பெயர்வு, மனவேதனை அல்லது துக்கம் போன்ற சிறைச்சாலை அனுபவங்களுக்குள் நாம் கடந்து வந்தாலும் அவர் நம்மை விட்டு விலக மாட்டார் என்று நாம் நிச்சயமாய் நம்பலாம். முகாமில் இருப்பவர்களுக்கு சேவை செய்ய ரேசாவுக்கும் சிறைச்சாலையை கண்காணிக்க யோசேப்புக்கும் தேவன் உதவியது போல நமக்கும் உதவி செய்ய அவர் எப்போதும் நம்மோடே கூட இருக்கிறார். ரேசா மற்றும் யோசேப்பு போன்று தேவனுடைய மீட்பின் செயல்பாட்டை நீங்கள் எப்போது அனுபவித்தீர்கள்? யோசேப்பின் சம்பவம் தேவனை மேலும் விசுவாசிப்பதற்கு நமக்கு எப்படி உதவுகிறது? இரட்சிக்கும் தேவனே, நான் கடினமான பாதையில் நடக்கும் போதும் நீர் என்னை கைவிடுவதில்லை. உம்மை நம்புவதற்கும் என் வாழ்க்கையில் உம்முடைய கிரியையை சாட்சியிடவும் எனக்கு உதவி செய்யும். ஆமென்.